நாளும் ஒரு விலையேற்றம், சில நேரங்களில் ஒரு நாளிலேயே இரண்டு முறை விலையேற்றம். ஆனால் சொல்கிறார்கள் செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை என்று. அத்தனையும் பொய். இந்த செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை என்று பொருந்துவது ஒருவருக்குத்தான், அதுதான் தாய் உள்ளம். அந்த தாய் உள்ளம் கொண்ட அன்னையருக்கு எடுக்கப்படும் விழாதான் இன்று அன்னையர் தினம். அன்னையர் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே ஒரு நெகிழ்ச்சி மனசுக்குள்ள கண்டிப்பா வரும். ஒரு தாயா மாத்திரம் இல்லாம நமக்கு ஒரு ஆசானா, நமக்கு முதல் உணவை உண்ணச் சொல்லி கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்துணவு அமைப்பாளராக, அதே நேரத்தில் ஒரு என்ன தத்துவ ஞானியாக, நமக்கு உலகத்தை அறிமுகப்படுத்தும் ஒரு நெகிழ்ச்சியூட்டும் ஒரு உயிராக இந்த தாய் இருக்கிறார்கள். இந்த தாயை வச்சுதான் நம்ம இந்த வார்த்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன், செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை என்று. இன்னொன்று ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா, எந்த தாயுமே வந்து தனது கண்ணீரை கண்ணீர் என்று சொல்ல மாட்டாங்க, அதுக்கு ஆனந்த கண்ணீர் என்று தான் சொல்வார். அதனால் தான் நான் சொல்கிறேன் என்று சத்தியமான வார்த்தைகளில் ஒன்று, ஆனந்த கண்ணீர் என்று அகராதியில் வந்ததே இந்த அன்னையர்களால் தான் இருக்கும். அப்படிப்பட்ட அன்னையர்களை போற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்மை பொறுத்தவரை புதிதல்ல. தினமும் நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். நமது கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாமே தினமும் அன்னையரை போற்றுவதுதான். தினந்தோறும் அன்னையரை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம், என்றும் போற்றுவோம்.